என் தங்கப்பிள்ளையே, இன்று ஆனி உத்திர தரிசனம் வளர்பிறை அஷ்டமியினுடைய இந்த பொன்னான புதன்கிழமையின் வெற்றி விடியலில் உன்னை கண்கலங்க வைத்தவர்களை கதிகலங்க வைக்க இந்த வராகி நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று உன் தாயானவள் உனக்கு தருகின்ற வெற்றியை நீ ஒருபோதும் வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக என் குழந்தை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் அது போதும். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதைகள் கூட மரமாக வளர்ந்து வருகிறது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மத்தியிலிருந்து நீ எழுந்து வர வேண்டும். வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை என்ற உறுதி உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒருவரை ஏமாற்றிவிட்டு இந்த வாழ்க்கையில் காணும் இன்பம் எப்பொழுதும் யாருக்கும் நீண்ட காலம் நீடிக்காது, துன்பமாக மாறியே தீரும். ஒரு நாள் மனிதனை ஏமாற்றலாம், தெய்வத்தை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் நாம் தெளிவாக உணர்ந்து விட்டோமானால் அது போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கான வெற்றியை என்றும் முழுமையாக உறுதி செய்ய உன் அம்மா நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இந்த விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, இன்று மதியத்திற்கு பிறகு மூன்று மணிக்கு பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பிக்கின்றது. ஆனி உத்திர தரிசனம் இன்று மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடாக சிவபெருமானுக்கு செய்யப்படுகின்றது. இந்த நாளில் நாம் மனதிற்குள் ஏற்றுக்கொள்கின்ற பல விஷயங்கள் நம் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களை தீர்த்துவிடும். தேவையில்லாத பல கஷ்டங்களை நமக்கு கொடுத்திட்ட இந்த வாழ்க்கை அதையெல்லாம் தானாகவே நம் வாழ்க்கையில் இருந்து நீக்கிவிடும். வாழ்நாள் எல்லாம் அடிமையாக தொட்டிக்குள் வாழ்வதை விட பிடிபட்ட அன்றே சட்டியில் குழம்பாக கொதிப்பது எவ்வளவோ மேல். இது யார் நினைக்கிறார் தெரியுமா? அந்த மீன்கள் தான் இதை நினைக்கிறார்கள். என் பிள்ளையை ஓரிடத்திற்குள் பிடிபட்டு விட்டோமே என்று சொல்லி அது வாழ நினைக்கவில்லை. தன் உயிரை மாய்த்து கொள்கின்ற நல்ல விஷயம் நடந்தால் போதும், அதனால் மற்றவர்களாவது நம்மை உண்டு பயனடைவார்கள். நாம் சிறைப்பட்டு இங்கு வேதனைப்படுவதை விட அதுதான் நல்லது என்று நினைக்கிறது.
அதுபோலத்தான் மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்கிறேன் என்று சொல்லி, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறேன் என்று சொல்லி, அவர்கள் சொல்வது எதுவென்றாலும் கேட்கலாம் என்கின்ற நிலைக்கு வந்து உன் வாழ்க்கையை நீ ஒருபோதும் அடிமையாக மாறிவிடாதே. என் குழந்தையே, எவ்வளவுதான் நாம் உறவுகளோடும் சொந்தங்களோடு இருந்தாலும் நமக்கு நாம் மட்டும்தான் என்பதனை இந்த வாழ்க்கை அடிக்கடி உனக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனால் அந்த நொடியிலேயே அதை மறந்து விடுகின்றாய். மீண்டும் யாரோ ஒருவரினுடைய உதவியையோ யாரோ ஒருவரினுடைய நல்ல வார்த்தைகளோ நமக்கு கிடைக்க வேண்டும் என்று தேடிக்கொண்டுதான் இருக்கின்றாய். ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் உனக்கு நல்லதை நினைக்கப் போவதில்லை என்று உன் மனது சொன்னாலும் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஏதாவது ஒரு வகையில் யாரிடத்திலும் ஒரு உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது தவறான விஷயம் அல்லவா? யாசகம் கேட்காமல் உழைக்கச் சொல்லி தன்னம்பிக்கை கொடுக்கின்ற தருணங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல மனிதர்களின் வாழ்க்கையில் நடப்பதில்லை. ஒரு சிலர் தன்னிடம் யாசகம் கேட்டு வந்தால் அவர்களை பயன்படுத்தி கொள்ளத்தான் நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏதாவது வகையில் தனக்கு அடிமையாக்கி விடலாம் என்றுதான் யோசிக்கிறார்கள். யாரும் அவர்களும் வாழ வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. இப்பேற்பட்ட பொதுநல எண்ணம் கொண்ட சில மனிதர்களை இன்று உன் தாயானவள் என்னால் இங்கு காண முடிகின்றது. யாரோட பணத்திற்கும் ஆசைப்படாமல், எந்த ஒரு துரோகத்தையும் யாருக்கும் செய்யாமல் நல்லபடியாக வாழ வேண்டும். உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி போனவர்களுக்கு மத்தியில் நீ நிச்சயமாக மிக உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவின் விருப்பமும் கூட. என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு சிலரிடம் பேசி மீண்டும் அவர்களோடு பேசாத தருணம் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த வழி என்னவென்று நீ நன்கு அறிவாய். நல்லபடியாக பேசுகின்ற ஒருவர் காரணமே இல்லாமல் நம்மை விட்டு விலகிச் செல்லும் பொழுது அது நமக்கு மிகுந்த மனபாரத்தை கொடுத்துவிடும் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, ஆனால் எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து தெரிந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள துணிகிறாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உனக்கு கற்றுக் கொடுத்துவிடும்.
நாம் நல்ல வழியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்குள் எந்த தவறும் இல்லை. அப்படியானால் நம்மை விட்டு ஒரு உறவு செல்கிறது என்றால் அதில் நமக்கு எந்த நஷ்டமும் இல்லை. அதனால் இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த இன்னல்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நேர்மையாக வாழ்பவர்களுக்கு எதிரிகள் அதிகம், துரோகிகள் அதிகம், விமர்சனங்கள் அதிகம். அதுபோல தெய்வத்தின் அருளும் அதிகம். கண்டவனும் கண்டதையும் பேசிவிட்டு போகட்டும். கடவுளின் துணை இருக்கும் வரை எவனாலும் உன்னை வீழ்த்த முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் வாழ்வில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்வேன். என் தெய்வம் நீ மட்டும் என் அருகில் இருந்து விட்டால் போதும் என்று நீ சொல்கிறாய் அல்லவா? அந்த ஒரு வார்த்தை தான் தெய்வங்களை எல்லாம் உனக்கு மிகவும் அருகாமையில் கொண்டு வந்து நிறுத்துகிறது என்பதனை மறந்து விடாதே. யாரும் இல்லை என்று ஒருபோதும் சொல்லி புலம்ப வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. உன்னுடைய ஆறாத காயத்திற்கும் தீராத கவலைக்கும் மருந்தாக இருப்பது இந்த வராகி என்னுடைய ஆறுதலான வார்த்தைகள் என்பதனை நான் அறிவேன். அதனால்தான் அம்மா எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகாமல் உன்னோடு தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது உனக்கு என்னுடைய உதவி தேவைப்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் நான் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக செய்யும்படி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நிலை தடுமாறிச் செல்வதும் வாழ்க்கையில் தடம் மாறிச் செல்வதும் ஒருபோதும் வேண்டாம். தெய்வம் நம்மை கண்காணிக்கிறது, தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைக்கிறது என்பது ஒருவரின் புரிதலாக இருந்துவிட்டால் போதும். மற்றது எல்லாம் தானாகவே இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நடக்கத் தொடங்கிவிடும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் ஒருவருக்கு தானாக இந்த வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆரம்பம் மிகவும் கடினமானதுதான். ஆனால் முடிவு நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அதிகமாக ஆடுபவர்களைக் கண்டு ஒருபோதும் அஞ்சாதே. எல்லாவற்றிற்கும் கால நேரம் என்ற ஒன்று வரும். அப்போது காலம் ஆடும் ஆட்டம் நிச்சயமாக அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. என் குழந்தையே, நேர்மையானவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும்.
பொறுமையானவர்களுக்கு இரக்கம் அதிகமாக வரும். துரோகிகளுக்கு நடிப்பு நன்றாக வரும். ஏமாற்றுபவர்களுக்கு பொய் கூட உண்மை போல பேச வரும். அதனால்தான் எப்பொழுதும் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இவர்களுக்காகவா நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய்? இவர்களுக்காகவா நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? இப்படிப்பட்ட சிந்தனைகள் கொண்டவர்களுக்காகவா உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ இழந்து கொண்டிருக்கின்றாய்? இனி ஒருபோதும் என் பிள்ளை இது போன்ற சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு உனக்கான வாழ்க்கையில் எதையும் நீ இழந்து விடாதே. தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி என்பது தெரிந்துவிட்ட பிறகு அந்த தோல்வியைக் கண்டு நீ மனம் வருந்தக்கூடாதல்லவா? என் குழந்தையே, வேண்டும் என்றுதான் இவர்கள் எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்ய நினைக்கிறார்கள். வேண்டும் என்றேதான் உன்னை எப்பொழுதும் சோதிக்க நினைக்கிறார்கள். அப்படியானால் வருகின்ற எல்லா விஷயங்களுமாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி உனக்கான வெற்றியையும் உனக்கான நம்பிக்கையையும் என்றும் என்றென்றும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் எல்லாம் கதி கலங்குவார்கள். உன்னுடைய வெற்றியைக் கண்டு உன்னுடைய முயற்சியைக் கண்டு இவர்கள் எல்லாம் வாயடைத்து நிற்கத்தான் போகிறார்கள். என் குழந்தையே, எத்தனை வேஷம், எத்தனை அலங்காரம், எத்தனை ஆடம்பரம், எத்தனை வர்ணங்கள், எத்தனை போட்டி, எத்தனை பொறாமை, எத்தனை ஏற்றத்தாழ்வு, அத்தனையும் மண்ணில் புதைந்த பின் எதுதான் மிஞ்சும் என்று தெரியாமல் தான் இந்த ஓட்டத்தோடு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? ஓடுவதில் தவறில்லை, போராடுவதில் தவறில்லை, எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. ஆனால் அதில் ஒருபோதும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்துவிடக்கூடாது. மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற கெடுதலான விஷயங்களுக்கு ஒருபோதும் நீ காரணமாகிவிடக்கூடாது. இறக்கும் வரை இரக்கத்தோடு இருந்துவிட்டால் போதும். நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பி நின்ற அத்தனை நம்பிக்கையையும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும் என்பது உன்னுடைய நினைவில் எந்நாளும் இருக்கட்டும். நல்ல மாற்றத்தோடு என் பிள்ளை நீ எதையடைய யோசித்தாலும் இந்த வாழ்க்கையும் அதையெல்லாம் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை மறக்காதே. தகுதி இல்லாதவனுக்கு தலைமையிடம் கிடைக்கிறதே என்று நினைக்க வேண்டாம். வெட்ட போகும் ஆட்டுக்கு மாலை மரியாதை கிடைப்பது இயல்புதானே. நிச்சயமாக இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
தனக்காக வாழாமல் தன்னை நம்பியவர்களுக்காக நீ வாழ்ந்து கொண்டிருந்த காலம் உண்டு. என் பிள்ளையே, இப்படி வாழ்கின்ற உன்னைத்தானே இவர்கள் அதிகமாக காயப்படுத்தினார்கள். அவர்களுக்காக ஓடி ஓடி உழைத்தும் அதற்கு அவர்கள் நன்றியை சொல்லவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் உன்னை காயப்படுத்தாமலாவது இருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் சரியாகச் செய்துவிட்டு இப்பொழுது ஒன்றும் தெரியாதது போல இருந்துவிட்டால் தெய்வம் அவர்களை மன்னித்து விடுமா என்ன? நிச்சயமாக இதுவெல்லாம் ஒருபோதும் நடக்காத காரியம். உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயம் தெய்வத்தின் அருளால் வருகின்றது. உனக்கு நடக்கின்ற எல்லாமும் இந்த தெய்வத்தின் அருளால் உன் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று நீ உணரும் பொழுது நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மன உறுதியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் பல அற்புதங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி நான் வருவது போல உனக்கு வேண்டிய எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் இந்த வராகி உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொருவரும் செய்த துரோகத்திற்கும் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு நம்பிக்கைக்கும் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மற்றவர்களை ஏமாற்றி அதிலிருந்து ஒருபோதும் நாம் எந்த ஒரு பலனையும் கண்டுவிட வேண்டிய அவசியமில்லை. நமக்கான விஷயங்களை நாம் உறுதியாக பெற்று எப்பொழுதும் நல்லபடியாக நாம் வாழ்ந்து விட்டால் அது போதும். நமக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை நிச்சயமாக நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லாவற்றையும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெளிவில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து வந்து விட்டதை எண்ணி கலங்காதே. இனி உன் வாழ்க்கை உன் வசமாவதும் உனக்கு வேண்டி விரும்பியது எல்லாம் கிடைக்கும் பொழுதும் நீ எந்த இடத்திலும் எதனையும் கைவிட்டு விடாமல் முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான எல்லாவற்றையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் வரை ஓய்ந்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாயானவள் ஒவ்வொரு விடியலிலும் உன்னை தேடி வருவதும் உன் வெற்றியை உறுதி செய்வதும் இனி இயல்பான ஒரு காரியமாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதனை மறக்காதே.
யாரும் இல்லை என்று சொல்லாமல் என் தாய் இருக்கிறாள் என்று சொல்லி உன் வெற்றியை தொடர். உன்னை அள வைத்தவர்கள் தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு ஓட்டமெடுத்து விடுவார்கள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.